வீட்டில் துளசி செடியை வாஸ்துப்படி எந்த திசையில் வைக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய துளசி செடியானது இந்து மதத்தில் புனிதமான தாவரங்களில் ஒன்றா நினைக்கக்கூடியது. வீட்டில் துளசியை நடுறது அப்படிங்கிறது மத கண்ணோட்டத்தில் மட்டும் இல்லைங்க, வாஸ்து பார்வையிலும் மங்களகரமானதாக நினைக்கக்கூடியது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் துளசி நடுவது வளிமண்டலத்தில் நேர்மறையை அதிகரிக்குங்க. இதோட லட்சுமி தேவியின் ஆசீர்வாதமும் விஷ்ணுவும் இருக்காங்க. இந்து மத சாஸ்திரப்படி துளசியை வழிபடுவது ரொம்ப புனிதமானதுங்க. இந்த மத மாதத்தில் துளசி செடியை சரியான திசையில் நடுவதனால செல்வம் பெருகும், மகிழ்ச்சியில் செழிப்பும் உண்டாகும். இது முழு குடும்பத்தையும் துன்பத்திலிருந்து காப்பாற்றும். ஆனால் பல நோய்களில் துளசி செடியை நடும் போது எந்த திசையிலும் கவனம் செலுத்தாததுனால லாபத்திற்கு பதிலாக நஷ்டம் ஏற்படுவது. அந்த சூழ்நிலையில் வாஸ்து சாஸ்திரன்படி துளசி செடியை நடுவதற்கான சில திசைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கார்த்திகை மாதம் விஷ்ணுவுக்கும் லட்சுமிக்கும் ரொம்ப பிடித்தமான மாதங்க. அது மட்டும் இல்லாமல் துளசி பகவான் விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடித்தமானது. நமது துளசியை முறைப்படி வழிபட்டு தீபம் ஏற்றினால் சுப பலன்கள் கிடைக்குங்க. இதோட துளசி செடியை நடுறதுனால பல மடங்கு பலன்களும் கிடைக்குங்க. துளசி செடியை நட்டால் அதன் திசையை நினைவில் வச்சுக்கோங்க. துளசி செடியை ஒருபோதும் தெற்கு திசையில் நடவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திசையில் யமனாகவும் முன்னோர்களாகவும் கருதப்படுவது. இந்த திசையில் துளசியை நடுவதனால வாஸ்து தோஷங்கள் அதிகரிக்குங்க. கூடுதலாக அழகர் தேவி வீட்டில் வசிக்கிறாங்க. இது நிதி, உடல் நல, மன ஆரோக்கிய முன்னேற்றம் இதெல்லாம் மோசமான விளைவை கொண்டிருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு, வடகிழக்கு திசையில் துளசி செடியை நடுவது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. பால்கனி இல்லைன்னா வந்து ஜன்னலில் துளசி செடியை நட்டால் அதை வடக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வை வைக்கலாங்க. இதுவே வந்து ஜோதிடத்தில் துளசியோட பரிகாரம் பல தடைகளுக்கு தீர்வாக கருதப்படுதுங்க. இது வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தையும் தரும். அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் வாஸ்துவில் துளசியின் திசை பற்றி விரிவான தகவல்களும் இருக்குங்க. இதனால் துளசியின் நல்ல பலன் வீட்டில் இருக்குங்க. துளசி செடியை வீட்டில் வைக்கிறவங்க அது தொடர்பான முக்கியமான விதிகளையும் கடைபிடிக்கணுங்க. இந்த விதிகளில் ஒன்று, துளசி இலையை பறிக்க வேண்டும் அப்படின்னா உடனே அதை பறிக்கக்கூடாதுங்க. சரியான நேரம், சரியான நாளில் தான் இதை பறிக்கணுங்க. அதே மாதிரி மத சாஸ்திரத்தோட படி துளசி இலையை பறிப்பதை தவிர்க்கணுங்க.
அதே நேரத்தில் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் துளசி இலையை பறிக்கக்கூடாதுங்க. ஏகாதசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி தேதிகளில் துளசியை பறிக்கிறது ரொம்ப அசுபமாக கருதப்படுதுங்க. குழந்தை பிறக்கும்போது இல்லைன்னா வீட்டில் யாராவது இறக்கும்போது துளசியை பறிக்கவே கூடாதாங்க. துளசி இலையை சூரியனை எந்த ஒரு சங்கீதத்தையும் பறிக்கக்கூடாது. இது அசுபமானதுங்க. அதாவது சூரிய உதயம், சூரியன் மறையும் நேரத்தில் கூட துளசி இலையை பறிப்பது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுதுங்க. துளசி பறிப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்களில் இரண்டு சூழ்நிலைகள் குறிப்பிடப்படுதுங்க. அது துளசியை குளிக்காமல் பறிக்கக்கூடாது, இதனால் துளசி அசுத்தமாகிறது அப்படின்னும், அசைவம் உண்டு விட்டு தொடக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி துளசியை எப்படி பறிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசியை ஒவ்வொன்றாக பறிக்கவே கூடாதுங்க. இது தவறான வழிங்க. துளசியை அதோட கீழ்ப்பகுதியிலிருந்து பிடித்து விட்டு சென்ற தண்டை ஒரேடியாக உடைங்க. இந்த மாதிரி தான் வந்து துளசியை நீங்கள் பறிக்கணுங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து நல்ல விதத்தில் மாற்றம் கிடைக்குங்க. துளசி செடி நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பொருளாதாரம் எப்போதும் உயர்வாகவே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.